அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான கனமழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் ஒரு மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதால் அது குறித்து அவதானமாக இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. இதேவேளை இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலவியல் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரசார செலவுகளை கண்காணிக்கும் வகையில் இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்திற்கு ஓட் மணி மீட்டர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தின் வெளியீட்டு விழா கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த இணையதளம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் மற்றும் பெப்ரல் அமைப்பு உள்ளிட்ட ஆறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளினால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதுடன் குறித்த மாவட்டத்தில் பதினான்காயிரத்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எண்ணாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.